News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், Piyush Goyal அவர்கள் வந்து இன்னைக்கு சென்னை வந்திருக்காரு, அதிமுகவினரை வந்து சந்திச்சிருக்காரு. அங்க என்ன சார் நடந்தது?
ஆக்சுவலாக Piyush Goyal வந்து ஏடிஎம்கே காரங்கிட்ட பேசுறது வந்து ஒரு பெரிய விஷயமா பேசப்பட்டிருக்கு. Piyush Goyal வந்தப்போ தான் ஏடிஎம்கே வந்து இவ்வளோ உற்சாகமாக அவங்க இருப்பாங்க அப்படின்றது வந்து தெரிஞ்சுது. தங்கமணி, வேலுமணி, எடப்பாடி எல்லாருமே வந்து Piyush Goyal வந்து முச்சாங்க. Piyush Goyal ஓட பேச்சுவார்த்தைக்கு வந்து எடப்பாடி முன்னாடி போகிறாரு, வேலுமணி பின்னாடி போகிறாரு. ரெண்டு பேரும் பார்த்துக்கல, அந்த அளவுக்கு கேப் என்பது இருந்தது. இங்கே இந்த சைடு பார்த்தீங்கன்னா பிஜேபி ஆட்கள் எல்லாருமே, நயினார் நாகேந்திரன் எல்லாருமே இருந்தாங்க. அண்ணாமலை மட்டும் மிஸ்ஸிங்கு. அண்ணாமலை வந்து கோவாவில் வந்து அவர் எஸ்ஐஆர் பார்க்கறதுக்காக அனுப்பிச்சிட்டதா சொல்கிறாங்க. அண்ணாமலை மட்டும் அந்த பேச்சுவார்த்தையில் கிட்டேயே சேர்க்கல பிஜேபி. அண்ணாமலைக்கு வந்து கோவா எஸ்ஐஆர் பொறுப்பு கொடுத்துருக்காங்க, அது மாதிரி அகில இந்திய பொறுப்புகளை கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜுக்கு அவரை வந்து அங்கே அனுப்பிச்சிட்டாங்க. அவர் இந்த சைடு வரவே இல்லை. இவர் வந்தவர் வந்து பயங்கர உற்சாகமாக வந்து பிஜேபியுடைய ஆஃபீஸில் ஒரு கூட்டம் போட்டு, மண்டல் கூட்டம் போட்டு அங்கே வந்து நிர்வாகிகள்கிட்ட பேசிட்டு தான் வராரு இவர். வரும்பொழுது வந்துட்டு எடப்பாடியோட லீலா பேலஸில் வந்து சிட்டிங்கு. எடப்பாடி, தங்கமணி, வேலுமணி, கேபி முனுசாமி, திண்டுக்கல் சீனிவாசன் இந்த சைடில். இங்கே Piyush Goyal, நயினார் நாகேந்திரன், அர்ஜுன் மேக்வால்னு ஒரு மினிஸ்டர் அவர், அதுக்கப்புறம் இருக்கக்கூடியவங்க முரளிதர் ராவ்னு ஒருத்தர், அவன் ஒரு அஞ்சு பேர் டீம், ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறாங்க. பேசும்போது அவர் சொல்கிறாரு, நம்ம கட்சி தலைமை வந்து மொத்தம் எழுபது சீட்டு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க எழுபது சீட்டு லிஸ்ட்டு நாங்கள் வந்து உங்ககிட்ட கொடுக்குறோம். அதில் வந்து ஐம்பது சீட்டு வந்து எங்களுக்கு வாங்கணும் அப்படின்னு தான் கட்சி தலைமை சொல்லியிருக்காங்க. ஏன்னா நாங்கள் வந்து சாதாரணமாக இல்லை, போன பார்லிமெண்ட் தேர்தலில் பதினெட்டு சதவீத வாக்குகள் வந்து பிஜேபி அணி, அண்ணாமலை தலைமையிலான பிஜேபி அணி பதினெட்டு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்கு. நீங்கள் இருபது இருபத்தி மூணு சதவீதம் தான் நீங்கள் வாங்கியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஈக்குவலான ஒரு அணியாக தான் நாங்கள் இருந்திருக்கோம் அப்படின்னு பேசியிருக்காரு. ஸோ ஐம்பது சீட்டு வாங்க சொல்லியிருக்காங்க, அதில் நாற்பது சீட்டு வந்து எங்களுக்கு கொடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த லிஸ்ட்டை வாங்கி படித்த எடப்பாடிக்கு பயங்கர ஷாக். ஏன்னா அவங்க கேட்டது எல்லாமே ஏடிஎம்கேக்கு நல்ல இம்பார்ட்டன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. உதாரணத்துக்கு டி நகர். டி நகர் பார்த்திங்கன்னா சத்யா அப்படின்றவர் வந்து வெறும் இரநூறு ஓட்டில் தோத்த தொகுதி அது. அந்த தொகுதியில் வந்து ஏடிஎம்கேக்கு நல்ல செல்வாக்கு இருக்குது. டி நகர் சத்யான்னு சொல்லுவாங்க. அந்த தொகுதி வந்து இந்த முறை பிஜேபி கேட்குது. அந்த மாதிரி ஏடிஎம்கேக்கு இப்போ மயிலாப்பூர் அதே மாதிரி சொல்லலாம். ஏடிஎம்கேக்கு ப்ராமினன்ஸ் இருக்கக்கூடிய தொகுதி வந்து பிஜேபி கேட்குது. அந்த லிஸ்ட்டு நம்ம ஏற்கனவே படிச்சிட்டோம், எந்தெந்த தொகுதிகள் வந்து அவங்க கேட்குறாங்க அப்படின்றது ஒரு எழுபது தொகுதிகள் லிஸ்ட்டு. இதில் வந்து பிஜேபி கூட்டத்திலேயே வந்து பியுஷ் கோயல் பேசும்போது வந்து இனிமேல் பட்டு நம்ம வந்து விஜயை எதிர்பார்க்க வேணாம், அவராக வந்தால் சரி, மற்றபடி வந்து விஜயை நம்ம எதிர்பார்க்க வேணாம். விஜய் வந்து ஒரு கெடுக்கிற வேலையை ரொம்ப அதிகமாக பண்ணுறாரு. அவர் வந்து திமுகவுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கார். அவர் வந்து கேமை வந்து ஸ்பாயில் பண்ணக்கூடிய ஆளாக இருக்கார். அவர் he is a game spoiler அப்படின்ற மாதிரி சொன்னார். அந்த உடனே அவர் விஜயை பற்றி கேம் ஸ்பாயிலர்னு சொன்னோடனே அந்த தகவலை வந்து பிஜேபிக்காரங்க ஊடகங்களுக்கு சொல்லிட்டாங்க. எல்லா ஊடகங்கள்லேயும் வந்து விஜய் வந்து ஒரு கேம் ஸ்பாய்லர் அப்படின்னு பியூஷ் கோயல் சொன்னதாக அந்த தகவல் ஓடிட்டு இருந்தது. இந்த எழுபது தொகுதிகளையும் இவர் வந்து லிஸ்ட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னும் பொழுது அந்த எழுபது தொகுதிகள் லிஸ்ட்டோட என்ன பண்ணுறதுன்னு இவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அடுத்த கட்டமாக ஒரு பாம்பு போடுறார் அவர் பியூஷ் கோயல். நம்ம வந்து பிஎம்கே ஒன்று சேர்க்கணும், பிஎம்கேல அப்பா மகன் ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்த்து நம்ம அலையன்ஸுக்கு கூட்டிகிட்டு வரணும், அதே மாதிரி தேமுதிகவையும் ஒன்று சேர்க்கணும் அப்படின்ட்டு சொல்கிறார். சரி, இது ரெண்டாவது கட்ட பேச்சு இது ஓடுது. எப்படி ஒன்று சேர்க்கறது? அப்பா ஒரு மொ முனையில் இருக்கார், பையன் ஒரு முனையில் இருக்கார், ரெண்டு பேரும் ஒன்றா சே சேர்றது எப்போ? இப்போ ஒரு பொதுக்குழு கூட்டம் மாதிரி ஒன்று நடத்துகிறாரு ராமதாஸ், அது செல்லாதுன்னு இன்றைக்கி அறிவிச்சுக்கிட்டு இருக்காரு அன்புமணி. இந்த சண்டை பெருசாக போயிட்டுருக்கு, இது எப்படின்ற மாதிரி ஒரு பெரிய டிஸ்கஷன்னு ஓடிச்சு. ஓடி முடிஞ்சோடனே அது அடுத்த டிஸ்கஷன் தான் ஏடிஎம்கேக்கு ரொம்ப மோசமான டிஸ்கஷன். அதாவது டிடிவியும் ஓபிஎஸ்சியும் சசிகலாவையும் நம்ம அணியில் சேர்க்கணும் அப்படின்னு டிஸ்கஷன் ஓடிச்சு. அப்போது மற்ற மினிஸ்டர் மற்றவங்கெல்லாம் சும்மா இருந்தாங்க. தங்கமணி, வேலுமணி, திண்டுக்கல் சீனிவாசன் எல்லாமே சொன்னாங்க. எடப்பாடி தான், எடப்பாடியோடைய முகத்தை எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா எட எடப்பாடி தான் அதுக்கு அப்போசிஷன் பண்ணுவார் அவர். அதனால் டிடிவியும் ஓபிஎஸ்சியும் வந்து நம்ம அணியில் சேர்க்கணும் அப்படின்னும்போது எப்படி அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்தது. அப்போது டிஸ்கஷனில் கட்சியில் சேர்க்க முடியாது அவங்கள அப்படின்றத எடப்பாடி கேட்டகரிக்கலாக சொல்கிறார். கட்சிக்குள்ளே வந்து ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா மூணு பேரையும் வந்து கட்சிக்குள்ளே சேர்க்க முடியாது, வேறு எந்த மாதிரி சேர்க்கணும்னு யோசிக்கணும் அப்படின்னும்போது தனி அணி உருவாக்கணும் அப்படின்னு மாதிரி சொன்னார். அதுக்கு தான் ஓபிஎஸ் கிட்ட காசு இல்லைன்னு சொன்னார். அதானி மூலமாக ஒரு பெரிய அமௌண்ட் வந்து ஓபிஎஸ்க்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்கோம் நாங்கள் அப்படின்ற மாதிரி பியுஷ் கோயல் ஒரு ரகசியத்தை உடைக்கிறார். ஓபிஎஸ் வந்து அங்கே போயிட்டு உட்காந்து என்கிட்ட காசே இல்லை, தனியாகலாம் கட்சி நடத்த முடியாது அப்படின்னும் போது, சரி நீ தனியாக கட்சி நடத்துறதுன்னா இந்த ஒரு அமௌண்ட்டு அப்படின்னு அதானி மூலமாக ஒரு பெரிய அமௌண்ட்டு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க பிஜேபி தலைமை அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டார். அப்போது ஏற்கனவே டிடிவி தனியாக கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்போ ஓபிஎஸும் தனியாக கட்சி நடத்துகிறாருன்னா அது பரவாயில்ல, அவங்க வந்து தனி கட்சின்ற அடிப்படையில் வந்தால் பிரச்சனை இல்லை. சசிகலாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும் சீட்டு கொடுத்துடணும். அவங்க ரொம்ப கூடவே இருக்காங்க ரெண்டு பேர், ரைட்டுங்களா? அது பள்ளிப்பட்டு நரசிம்மன் மற்றும் முன்னாள் அமைச்சர் ஆனந்தன், அவங்களுக்கு மட்டும் சீட் கொடுத்தா போதுன்றதுனால ஓகே, சசிகலா கோட்டாவில் ஒரு சீட் கொடுத்துடலான்னு. சரி, இதெல்லாம் எப்படி, இதெல்லாம் பிஜேபி நீங்களே எழுபது சீட் கொடுக்குறீங்க, இப்போ பாமகவை ஒற்றுமைப்படுத்தி கொண்டு வந்தால் அவங்களுக்கும் வந்து பிஜேபிக்கு எவ்வளோ சீட்டு கொடுக்குறோமோ அதுக்கு ஈக்குவலான சீட் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். அதுக்கப்புறம் இவங்களுக்கெல்லாம் எப்படி சீட்டு கொடுக்குறது, டிடிவி, ஓபிஎஸ்ஸு, சசிகலா இவங்களுக்கெல்லாம் எப்படி சீட்டு கொடுக்குறது அப்படின்னு நீங்கள் எல்லாத்தையும் எங்ககிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் வந்து பார்த்துக்குறோம். கிட்டத்தட்ட நூற்றி பதினேழு சீட்டு வந்து பிஜேபி, நூற்றி பதினேழு சீட்டு வந்து ஏடிஎம்கே, அந்த ரேஞ்சு தான் வருது. இவங்க கொடுக்குற சீட்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினேழு சீட்டு, நாற்பது சீட்டு பிஜேபிக்கு மினிமம் அப்படின்றாங்க. அப்போ பாமகவை ஒருங்கிணைச்சு வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குற சீட்டு, தேமுதிகவுக்கு கொடுக்கணும் சீட்டு, அதுக்கப்புறம் தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டும் கொடுக்கணும். இப்போ ரெண்டு சீட்டு காலியாகுது, ஜி கே வாசன், தம்பிதுரை ரெண்டு சீட்டு காலியாகுது. அந்த சீட்டில் ஒரு சீட்டு வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். தம்பிதுரை வந்து சீனியரு, கட்சியில் சீனியர், அவருக்கு கொடுக்கணும். ஜி கே வாசன் சீட்டை வந்து தேமுதிக கொடுக்கணும். அப்படின்னா ஜி கே வாசனுக்கு எப்படி சீட்டு கொடுக்காம வச்சுக்கிறது? அவருக்கு இருக்கிறதே ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டு. இதெல்லாம் வந்து டிஸ்கஷனில் போச்சு. அப்போது நூற்றி பதினேழு நூற்றி பதினேழுன்ற அடி அடிப்படையிலெல்லாம் கொடுக்க முடியாது. ஏடிஎம்கே தலைமையில் ஆட்சி கூட்டணி கட்சிகள் அப்படின்ற அடிப்படையில் தான் வருது. கூட்டணி ஆட்சியெலாம் நாங்கள் பர்மிட் பண்ண முடியாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. ஸோ கூட்டணி ஆட்சின்றத கான்செப்டு அந்த விஷயங்களுக்குள்ளாம் வரல. ஆனால் இவங்களுக்கு எல்லாருக்கும் சீட் கொடுக்கணும், அகாமடேட் பண்ணணும் அப்படின்றதுல தான். விஜய் சப்ஜெக்டு வரும்போது விஜய் வந்து கேம் ஸ்பாய்லர் அப்படின்னு பாஜக கூட்டத்தில் பேசினதை வந்து இங்கேயும் பேசுகிறார்.
Piyush Goyal. ஸோ அப்போ விஜய் இல்லை, விஜய் இல்லாத அதிமுக கூட்டணி, அதில் வந்து சீட்டு பிரிவினை எப்படி அப்படின்ற விவாதத்தோட முடிஞ்சு அங்கேருந்து நேராக பியூஷ் கோயல் போயிட்டு எடப்பாடி வீட்டில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு லஞ்ச் அங்கே தான் சாப்பிட்டுட்டு ஈவினிங் வரைக்கும் தங்கியிருக்காரு. ஈவினிங் வந்து கவர்னர் ஆர் என் ரவியை பார்க்குறாரு. கவர்னர் ஆர் என் ரவி வந்து இப்போது எதிர்கட்சி தலைவராக அவரோட ரோலை அவர் பண்ணிகிட்டு இருக்கார். அதனால் அவர் கவர்னர் ஆர் என் ரவியை பார்த்துட்டு போகிறார். இன்றைக்கி ஒன்றுமே ஃபைனலைஸ் ஆகலை, பட் டிஸ்கஷன் வந்து பெரிய அளவுக்கு நடந்திருக்கு. இந்த டிஸ்கஷனுடைய ஃப்ரூட்ஃபுல்னஸை வந்து இவர் எடுத்துகிட்டு போயிட்டு அமித்ஷா கிட்ட சொல்லுவார். அமித்ஷா வந்து ஒன்பதாம் தேதி இல்லை பத்தாம் தேதி சென்னை வர்றார். அப்போ தான் உட்காந்து முடிவு பண்ணுவார். அப்போது அமித்ஷா வந்து விஜய் விஷயத்துலேயும் ஒரு முடிவு பண்ணுவார். விஜய் மேலே என்ன வழக்கு போடுறது, சிபிஐ வழக்கு போடுறதா, என்ன வழக்கு போடுறது அப்படின்றத அவர் சிபிஐ கேஸு, கரூர் கேஸ் இருக்குது, அதில் வந்து சிபிஐ விஷயத்தில் விஜயை குற்றவாளி ஆக்கிறதா இல்லையான்றதை அமித்ஷா முடிவு பண்ணுவார். அப்படின்ற அடிப்படையில் இன்றைக்கி பியூஷ் கோயலுடைய விசிட் வந்து பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கப்பட்ட விசிட்டு. பியூஷ் கோயல் வந்து தங்கமணி, வேலுமணி இவங்களுக்கெல்லாம் ரொம்ப க்ளோஸு, ஜக்கி வாசுதேவுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸு. அப்படி வந்து அதிமுகவோட எல்லா விஷயத்தையும் முடிவு பண்ணுவார். போன சட்டமன்ற தேர்தலில் சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டை வந்து பியூஷ் கோயல் தான் முடிவு பண்ணியிருக்காரு. ரைட்டா? போன சட்டமன்ற தேர்தலில் டிடிவி, ஓபிஎஸ் வந்து அதிமுக அணியில் இல்லை, இந்த முறை அவங்க இருக்கிறாங்க. அதுதான் சேஞ்ச். ஸோ இந்த ஒருங்கிணைந்த அணியை வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அமலாக்கத்துறை ரெய்டுகள் வந்து திமுக மேலே எப்படி கொண்டு போகணுன்ற டிஸ் டிஸ்கஷன் தனியாக எடப்பாடிக்கும் பியூஷ் கோயலுக்கும் நடந்திருக்கு. அது அதெல்லாம் அமலாக்கத்துறை ரெய்டெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு பாயும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போது வேலுமணி மேலே வந்து ஒரு பழைய கேஸு, கொரோனா பீரியடில் ஒரு ஊழல் பண்ண கேஸை வந்து இப்போது அமலாக்கத்துறை எடுத்திருக்கு. அதை பற்றி வேலுமணி வந்து ரொம்ப கவலைப்பட்டு அதை பற்றி அவரு தனியாக ஒரு டிஸ்கஷன் நடத்தியிருக்கார்.
சார், இதே பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சரான ஏடிஎம்கேல இருந்து கடம்பூர் ராஜ் அவர்கள் வந்து பிஜேபியோட லீடர்ஸ் எல்லாம் பார்த்துருக்காரு, பெரிய பெரிய லீடர்ஸ் எல்லாம் பார்த்துருக்காரு அப்படின்னு தகவல் வருது. அவர் பார்த்ததுக்கான காரணம் என்ன சார்?
கடம்பூர் ராஜு வந்து மேக்வால்னு ஒரு மினிஸ்டர் வந்தார், அவர் உரத்துறை அமைச்சர். அவர் அவரை பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு. அவரும் நயினாரும் வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. ஏடிஎம்கேல இருக்கும்போது ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸு, பக்கத்து பக்கத்து தொகுதி, கோவில்பட்டி, திருநெல்வேலி. அதனால் நயினார்கிட்ட அவர் முன்னாடியே பேசி நயினார் வீட்டுக்கு போயிட்டு நயினார் வீட்டிலேருந்து மேக்வாலை பார்க்குறதுக்கு பிஜேபி ஆஃபீஸ்க்கே போகிற மாதிரி ஒரு விஷயத்தை ரெடி பண்ணி மேக்வாலோட ஒரு அப்பாயின்மெண்ட்டெல்லாம் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணுறாரு. அது வந்து இந்த தகவல் வந்து எடப்பாடிக்கு தெரியுது. எடப்பாடிக்கு தெரிஞ்சோடனே, ஏன் நீங்கள் ஒரு முன்னாள் அமைச்சர், நீங்கள் வந்து பிஜேபியோட இப்போ கூட்டணி பேசிக்கிட்டு இருக்க டைமில் தனியாக பேசுறது எந்த வகையில் நியாயம்? இது வந்து கட்சி பேரை கெடுக்கிற விஷயம், இது இப்படியா செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு அவர் கண்டபடி திட்டியிருக்கார் கடம்பூர் ராஜு. கடம்பூர் ராஜு துண்டை காணும் துணியை காணும்னு அங்கேருந்து ஓடி இருக்கார். இது நீங்கள் பெட்டிஷன் கொடுக்குதுன்னா டெல்லிக்கு போயே கொடுத்துருக்கலாமே, அப்படின்னா உரம் கிடைக்கல, யூரியா கிடைக்கலன்ற தட்டுப்பாடு உங்களுக்கு இருக்குது. இது என்ன நீங்கள் வந்து பிஜேபியோட தனி ட்ராக் டெவலப் பண்ணுறீங்களா மற்றவங்களை மாதிரி அப்படின்னு. ஏன்னா வேலுமணி போயிட்டு நிர்மலா சீதாராமன்லாம் பார்த்து வந்தார்ல, அதே பாணியில் நீங்களும் போகிறீங்களா அப்படின்னு எகிற அவர் துண்டக்கான துணியை காணோன்னு ஓடிட்டார்.
சார், தொடர்ந்து நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா தவெக வந்து கிறிஸ்துமஸ் விழா வந்து நடத்திட்டு வராங்க. அந்த வகையில கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய அரண்மனையில வந்து நடத்தியிருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய காங்கிரஸ் லீடர்ஸை வந்து அவமானப்படுத்துற அளவுக்கு அந்த விழா வந்து இருந்தது அப்படின்ற மாதிரியான தகவல் வருதே சார்.
அருமனையில் வந்து விழாவில் வந்து ஒரு பீரியடில் ஜெயலலிதா கலந்துக்கிட்டாங்க. கிறிஸ்மஸ் விழா கொஞ்சம் ஃபேமஸ், அதை வச்சு நிறைய கலெக்ஷன் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து எடப்பாடி கலந்துக்கிட்டார். அதுக்கப்புறம் அவர் வந்து உதயநிதி ஸ்டாலினை இந்த முறை கூப்பிட்டாரு. உதயநிதி ஸ்டாலின் வரமாட்டேன்ட்டார். ஏன்னா அதை வச்சு நிறைய கலெக்ஷன் பார்த்துடலான்னு அவர் அருமனையில் விழா நடத்தக்கூடிய ஒரு ஆள், அவர் வந்து பார்த்துடலான்னு சொல்லிட்டு அவர் ரெடி பண்ணார். அவர் வரமாட்டேன்னார். அதனால் என்ன பண்ணிட்டார், அவர் விஜயை கூப்பிட்டார். விஜய் வந்து கிறிஸ்மஸ் விழாவில் அருமனையில் கலந்துக்கிற மாதிரி ஒரு விழாவை இது பண்ணார். ஏற்கனவே மாமல்லபுரத்தில் போய் அவர் கிறிஸ்மஸ் விழாவில் கலந்துக்கிட்டார், அருமனைக்கும் வருவார் அப்படின்ற மாதிரி ரெடி பண்ணார். ஆனால் விஜய் வரமாட்டேன்ட்டார். அவர் வராமல் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் அருண்ராஜையும் அனுப்பி வச்சார். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து கேக்கு வெட்டி விழாவை சிறப்பிக்கிற மாதிரி, அருண்ராஜ் வந்து சிறப்பு விருந்தினர் மாதிரி காங்கிரஸோட எம்எல்ஏக்கள் ராஜேஷ்குமார், எம்பி வசந்த் இவங்களை எல்லாரையும் கூப்பிட்ருக்காங்க. இவங்க பேரெல்லாம் சின்னதாக போட்டு, ராஜேஷ்குமார் பேர், எம்பி பேரை எல்லாம் சின்னதாக, காங்கிரஸ் எம்பி பேரெல்லாம் சின்னதாக போட்டு பெருசாக வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி பேரை இன்விடேஷன்லாம் அடித்து இது பண்ணியிருக்காங்க. இது வந்து காங்கிரஸுக்கு கொடுக்குற மரியாதை, இவ்வளவுதான் மரியாதை தமிழ்நாட்டில். இவங்க வந்து தாவேகாவோட சேரணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதில் முக்கியமான ஆள் ராஜேஷ்குமார். இவங்களுக்கு கிடைக்கிற மரியாதை இவ்வளோ தான் அப்படின்ற அடிப்படையில் இந்த இன்விடேஷனு இந்த ஃபங்க்ஷனும் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கிறிஸ்மஸ் விழாவை வந்து முழுக்க தவெக வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. விஜய் வந்து கிறிஸ்டின் இல்லை, ஜோசப் தானே அவர். ஜோசப்புக்கான விழா அப்படின்ற மாதிரி இந்த கிறிஸ்டின் விழாவை கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு போகுது, அதுக்கு டஃப் கொடுத்து திமுகவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆல்ரெடி நேத்தே நம்ம பேசியிருந்தோம், திமுகல இருந்து எண்பது சதவீதம் வந்து வேட்பாளர்களை வந்து எடுத்துட்டாங்க அப்படின்ட்டு. அதுல இன்னொன்னு யார் யாரெல்லாம் சார் ஆட் ஆயிருக்கா, என்னென்ன யார் யாரெல்லாம் சார் எக்ஸ்க்ளூட் ஆயிருக்கா?
நிறைய பேர் ஆட் ஆகிருக்காங்க. சென்னை நகர்லேயே வந்து பல புதுமுகங்கள் வர மாதிரி இருக்குது.
வேட்பாளர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது வந்து திமுகவில் வந்து ஒரு பெரிய விஷயம். இப்போ இந்த ஒன்றிணைவோம் வா அப்படின்ற ஸ்கீமில் வந்து இவங்க வந்து நிறைய பேரை வந்து பப்ளிக்கை வந்து திமுகவில் சேர்த்துருக்காங்க. அதை வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் போலி அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு திமுக தயாராகிட்டுருக்கு. குறிப்பாக வந்து சீனியர்கள் பல பேர், ஐ பெரியசாமி, துரைமுருகன் மாதிரி இருக்கக்கூடிய சீனியர்கள், ரகுபதி, இது மாதிரி இருக்கக்கூடிய சீனியர்கள் எல்லாம் போயிட்டு எல்லாமே உதயநிதி சொன்ன மாதிரி இளைஞர் அணிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அளவில் தான் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போது என்ஆர் இளங்கோ இப்போ எம்பியாக இருக்கார். அவர் வந்து சோளிங்கர் தொகுதியை கேட்குறாரு. அவர் வந்து நிற்கிறான். அவர் ஏற்கனவே அரக்கோணத்தில் எம்பி தொகுதி போட்டி போட்டவர். அந்த அடிப்படையில் சோ அவரோட கேஸ்ட் வந்து முதலியார், அந்த கேஸ்ட் வந்து அங்கே இருக்குது சோளிங்கர் தொகுதியில். அதனால் சோளிங்கர் தொகுதியில் வந்து நான் போட்டி போடணும் அப்படின்னா ஒரு காய் நகர்த்திக்கிட்டு இருக்காரு. அவருக்கு அவர் தான் எம்பியாக இருந்திருக்காரு, அவர் எம்பியாக போட்டோம் அப்படின்ற மாதிரியும் ஒரு மூவ் வந்து போயிட்டுருக்கு. என்ஆர் இளங்கோ தான் இப்போ லீகலாக வந்து திமுகவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதா அவரே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதனால் அவருக்கு வந்து அந்த சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றதுனால அவரை ப அவருக்கு கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய லாபி சோளிங்கர்லேருந்தே வந்து அவங்க வந்து இப்போது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாதிரி திமுகவில் வந்து சீட்டு கேட்குறதுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்குது. அதிமுகவில் வந்து விருப்ப மனு பெறுறதுலேயே வந்து எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்ற மாதிரி செய்திகளும் பெரிய அளவுக்கு இப்போ வந்துக்கிட்டு இருக்கு.
ப சிதம்பரம் அவர்களும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் மீட் பண்ணியிருக்காங்க. மீட் பண்ணதோட பின்னணி என்ன சார்?
அதாவது எப்படி பியூஷ் கோயல் வந்து மீட் பண்ணாரோ அது மாதிரி தான் பிரவீன் சக்கரவர்த்தி அப்படின்னு ஒருத்தர் வந்து திடீர்னு விஜயை வந்து பார்த்து பேசினார். அதில் வந்து மு க ஸ்டாலினுக்கு வந்து முதல்வருக்கு பயங்கர கடுப்பு. போனால் போங்க அப்படின்ற மாதிரி விட்டுட்டார். அவங்க குழு அமைச்சாங்க. அதுக்கு போட்டியாக வந்து திமுக குழு அமைக்கணும்னா குழு அமைக்கவே இல்லை, காங்கிரஸை கண்டுக்கவே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து ரொம்ப வித்தியாசமாக போயிட்டுருக்கு உறவு அப்படின்றதுனால சோனியா காந்திலாம் பேசி, ப சிதம்பரம் வந்து திமுகவுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு தலைவர், அவர் மேலே மரியாதை இருக்குது. அவர் நிதியமைச்சராக இருந்தார், அதுவாக இருந்தார், இதுவாக இருந்தார். அஃப்கோர்ஸ் அவர் தான் அந்த டூ ஜி கேஸ்லாம் போட்டார் திமுக மேலே. ஆனால் திமுக மேலே வந்து திமுகவுக்கு ப சிதம்பரம் ஒரு தமிழர் ஒருத்தர் நிதியமைச்சராக இருந்தாங்க அப்படின்ற மாதிரி மரியாதை இருக்குது. அதனால் ப சிதம்பரத்தை அனுப்பி ஸ்டாலின் கிட்ட பேசியிருக்காங்க. பேசினதில் வந்து ரெண்டு உறவுகளும் வந்து கொஞ்சம் அந்த பிரச்சனைகள் இல்லாமல் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் சுமூகமாயிருக்கு. அதுக்காகன சந்திப்பு அது.
காங்கிரஸ் கேட்குற தொகுதியெலாம் இவங்க வந்து கொடுக்க போகிறதில்ல. தொகுதி சம்மந்தமாகவும் இன்னும் டிசைட் ஆகலை திமுகவில் யாருக்கு என்ன தொகுதி கொடுக்குறது அப்படின்றது. அவங்க வேட்பாளர்களை ரெடி பண்ணியிருக்காங்க, தேர்தலுக்கு தேவையான பணத்தெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. மற்றபடி இதுக்கான விஷயங்கள் இல்லை. அவங்களோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக தொகுதியை பலப்படுத்துறது சம்மந்தமாக தான் இருக்குது.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.